இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கனடிய தமிழ் வானொலி நடாத்துகின்ற நட்சத்திர விழா என்று முதல் நாள் இன்றைய நிகழ்வுகளை காணலாம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
வணக்கம் அண்ணா.
ஓ வணக்கம். சொல்லுங்க, எப்படி என்னென்ன விளையாட்டு சாமான்கள் எல்லாமே இருக்கு?
இன்றைக்கு நட்சத்திர திருவிழா எங்களோட சம்மர் முதலாவது ஃபெஸ்டிவல்.
ஓ ஆம்.
ஸோ அன்றைக்கு நாளைக்கு மனோ வாரார்.
ஆ
இப்போ நிறைய சனங்கள் வருமென்று எதிர்பார்க்குறோம்.
இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன சாமான் இப்போ இந்த சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு சாமான் இருக்கு, என்னென்ன இருக்கு?
இப்போவே விளையாட்டு சாமான்கள் நிறைய இருக்குது. லைட் எரியிற டாய்ஸ், மற்றது பபுள் கன்ஸ், ஸ்பைடர்மேன் டாய்ஸ், காருகள், பிளேனுகள், ட்ரோனுகள், பறக்கிற ட்ரோனுகள், மற்ற அந்த தலைக்கு போடுற தொப்பிகள், ரிமோட் கண்ட்ரோல் கார் எல்லாம் இருக்குது.
ஆ ஏ ஆமாம். ஏ
சின்ன பிள்ளைகள் வந்தால் நல்லா விளையாடி மகிழலாம்.
ஆமாம்.
சரியோ, நிறைய சனங்கள், நிறைய மக்கள்கள் வரட்டும்.
ஓ அப்போ ஓ இப்போ இந்த மேடைன்ற வலது பக்கத்தில் முதலாவது கடை இருக்குது.
முதலாவது கடையாக இருக்கும்.
நாளைக்கு நாளைக்கு கொண்டு பிள்ளைகளோட வரைக்கும் வந்து வேண்டுங்க.
யா, நன்றி அண்ணா.
சரி, thanks. அப்படி போகுது வியாபாரங்கள்.
Okay guys, we are from Hardy John's, and today Tamil festival we going on. We have hearty fries, we have popcorn, we have fried rice. Come guys and enjoy in Hardy John. Thank you.
Okay, thank you.
இன்றைய முதல் நாள் பின்னேரம் இப்போ தான் சனம் பெற தொடங்கி இருக்குது.
ஆ
நாலு நாளைக்கு நல்ல சக்ஸஸ் ஆகும். சிடிஆர் நாளும் பொழப்பு இல்லை நட்சத்திர விழா எங்களுக்கு நல்ல சிரமம்.
நல்ல வெதர்.
யா, நல்ல நல்ல வெதர்.
சண்டேலாம் நல்ல சூப்பர் வெதர். தேர்ட்டிக்கு போகுது.
யா, முதல்ல முதல் ப்ரோக்ராம் சனம் வரும்.
அதனுடைய இந்த முறை நல்ல.
நல்ல சனம், நாங்கள் ஹாப்பி.
யா, நன்றி நன்றி நன்றி.
இன்றைய இந்த நட்சத்திர விழாவின் முதல் நாளிலே பெருந்தொகையான மக்கள் இங்கே வந்திருந்தார்கள். இங்கே இந்த கடைகள் எல்லாம் மக்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. எல்லோரும் சாப்பாடு கையிலே வைத்து சாப்பிட்டு கொண்டிருப்பதையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆ ஓகே. ஆ சரி. ஓ, அந்த மாதிரி இருக்கா? ஓ, சூப்பரா. இங்கே கச்சான் எல்லாம் இருக்குது, டீ காஃபி எல்லாம் இருக்குது. இப்போ இந்த இதில் தாயகம் நோக்கி கரம் நீட்டுகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த இதில் வர உங்களோட அந்த இதுகளை என்ன மாதிரி நீங்கள் தாயகத்துக்கு என்ன மாதிரி நீங்கள் உதவி செய்
தாயை நோக்கி கரம் நீட்டுவோம் என்று சொல்லி நாங்கள் இந்த அமைப்பின் ஊடாக வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு பத்து வருடங்களாக பலதரப்பட்ட வேலைகளை தாயத்தில் வந்து செய்து கொண்டு வரோம். அங்கே வந்து இப்போ நலிவுற்றிருக்கிற மக்களுக்கும் சரி, மற்றது முன்னாள் போராளி குடும்பங்கள் என்றாலும் சரி, மாவீரர் குடும்பங்கள் என்றாலும் சரி, மாவீரர் கொடுப்பனவுகள் என்று சொல்லி இப்படி தொடர்ந்து வந்து நாங்கள் அந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் வந்து இப்போ இந்த சிடிஆர் நிகழ்வில் வந்து இது நாலாவது வருஷம் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் செய்கிறது, நாலாவது வருஷமாக தொடர்ந்து செய்து கொண்டு வரோம். இதில் வார காசு ஃபுல்லாக வந்து அங்கே வந்து நாங்கள் இந்த வேலை திட்டங்களுக்காக தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மற்றது வந்து இப்போ வந்து நாங்கள் இந்த பத்து வருஷத்தில் பார்க்கல இன்றைக்கு நாங்கள் இந்த மாவீரற்ற பெற்றோருக்கு நாங்கள் கொடுக்குற கொடுப்பனவுகள் கொடுத்து கொண்டு வரைக்கல இன்றைக்கு அவர்கள் வயசு வந்து இன்றைக்கு இறக்குற நிலைமை வருகிறது. அவையின் இறப்பு செலவுகளையும் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அண்மையில் ஊடி மட்டக்களப்பில் ஒரு அம்மா இறந்து அந்த படங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த செத்த வீட்டுக்கு நாங்கள் பெரிய தொகையில் கொடுக்க இயலாது. ஆனால் வேண்டிய இதுக்கு ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் தான் எங்களால் கொடுக்க முடியும். அந்த உதவிகளை நாங்கள் செய்து கொண்டு வரோம். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போ அவர்கள் வயசுக்கு வயசு வேண்ட வயசுகள் வந்து அவைகள் இறப்புகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டுட்டது, நடந்து கொண்டு இருக்குது.
ஓ ம்
அதே மாதிரி வந்து இந்த பதினஞ்சு வருஷத்தில் பதினாறு வருஷத்தில் வந்து ஒவ்வொரு மாவீரற்ற பிள்ளைகளின் கல்விகளை வந்து நாங்கள் எடுத்து அந்த கல்விகளுக்கான உதவி திட்டங்களையும் செய்து கொண்டு வரோம்.
ஆ ஆ ஓ
அப்போ இந்த நோக்கத்தில் தான் இந்த கடையை போட்டு இதில் வார காசில் அந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டு வரோம்.
நன்றி. இது நீங்கள் ஒவ்வொரு நேரம் வந்து இங்கே ஒவ்வொரு சாப்பாடு வேண்டியங்களை இது தாயகத்துக்கும் போய் சேருது. அதை மனதில் வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து இப்போ இதான் முதல் நாள் நாள் இன்னும் மூன்று நாள் இருக்குது. நாளைக்கு நாளை மறுதினம் வந்து வேண்டுங்க சொல்லி தருணத்தை கேட்டுக்கொள்ளும்.
நன்றி அனைவருக்கும்.
நன்றி.
வாங்க வடை சாப்பிடுவோம், வாங்க வாங்க. நல்ல மசாலா வடை இருக்கு, உளுந்து வடை இருக்கு, மசாலா கோபி இருக்கு, டீ இருக்கு, குருவாட்டி கச்சான் இருக்கு. வாங்க. அங்க பின்னாடி ஒரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நீண்ட
இங்கே யார் நிற்கிறான்னு பாருங்க, அங்கே கலிஸ்டன் நிற்கிறார்.
நீண்ட நாளைக்கு பிறகு சந்திச்சிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
சந்திக்கவே இல்லை போல நான் வந்ததுக்கு.
ஆ கனகாலம் இந்த வருஷம் சந்திக்கவே இல்லை.
நான் ஒஷோவா போன அப்புறம் சந்திக்கிறதே இல்லை. அண்ணே எப்படி இருக்கிறீங்க? இங்காலே நாங்கள் கூட சேர்ந்தது புதுசா.
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அப்போ எல்லாரும் என்ன செய்து கொண்டிருக்கீங்க? தமிழ் ப்ரோக்ராம் எப்படி போகுது?
இன்றைக்கு தான் ஸ்டார்ட். இது முதலாவது சம்மர் ப்ரோக்ராம். இங்கே மூன்று நாள் இனி நடக்கும்.
ஆ
இங்கே அம்மா வந்துருக்கிறாங்க. எப்படி இருக்கிறீங்க?
ஓ, சுகமா இருக்கிறோம்.
ஆ இப்போ எல்லாம் கன விசேஷங்கள் எல்லாம் பிறகு டி வீடியோலாம் பார்க்குறோம். என்ன மாதிரி?
விசேஷங்கள் இங்கே மைக் வச்சுனா விளங்காது, இங்கே வச்சுக்கோ. விசேஷங்கள் நடக்குது தான் எல்லாம் தெரியும். நான் வீடியோவில் வேறு
ஆ ஆ
ஒன்பதாம் மாதம் விசேஷம்.
ஆ
நான் பேருந்து பத்தாம் மாதம் எஸ்கேப்.
ஆ
ஸ்ரீலங்கா போகிறது தான் ஒரே கனவாக வார கதைக்கிற எல்லாரோடையும் ஸ்ரீலங்கா போகணும், ஸ்ரீலங்கா போகணும், ஸ்ரீலங்கா போகணும்.
இது போயிட்டு வரோம் தான், அதில் என்ன?
மார்ச் ஏப்ரல்ல போக போறோம்.
ஆ போய் ஒரு ஆறு மாதம்
வாரம்
பேந்து பேந்து சமரம் முடிச்சு போட்டு போகிறான்.
நின்றுட்டு வரலாம். ஓ சமரம் முடிச்சுட்டு விண்டரை போயிட்டு வர சரி.
என்னென்ன ப்ரோக்ராம் ஆக்கள் போய் பத்து ரூபா பாக்கிங்க என்னவா
ஓ பத்து ரூபாய்க்கு ஆனால் சுத்த வர எல்லா இடமும் இருக்கு, விடலாம். நீங்கள் அதுக்கு விட தேவை.
ஏதாவது கொண்டு வந்து விட்டுட்டு மாட்டிட்டு.
அங்கே பக்கத்தில் அதுங்கால இருக்குது.
ஆ
அது அங்கே இந்த பில்டிங்லேயே விடலாம். கனவேர் விட்டுருக்கீங்க.
ஆனால் சனம் அந்த சந்தோஷமா இருக்கிற நாளுண்டே தான் என்ன.
ரெண்டாயிரம்.
ஒரு ரெண்டு மூன்று நாள் நீங்களும் சனி ஞாயிறு வாங்க, வந்து பாருங்க. இங்கால எங்களோட அண்ணன் அண்ணன் காலத்து அப்புறம் சந்திச்சிருக்கிறோம்.
வணக்கம் வணக்கம். அப்படி
அப்போ என்னென்ன நடந்து கொண்டு இருக்குது வாழ்க்கையில்?
ஆ சத்தம் மைக்கு கண்டபடியால் பரவாயில்லை.
என்ன மாதிரி லைஃப் போயிட்டு இருக்கு உங்களோட?
லைவ் போகுது பரவாயில்லை.
கண்ண பேரை வந்து எல்லாம் பாட்டி எல்லாம் கொண்டாடுறீங்க என்ன விட்டுட்டு.
ஓ இல்லை, அது திடீரென்று அப்போ உங்களோட அக்கா தான் கூப்பிட்டவா?
என்ன என்னையும் கூப்பிட்டு வாரன்ட்டு போயிடலாம் போயிட்டுது.
ம்
இப்போ சாப்பாட்டை பார்த்துட்டு வாய் ஒரு நாள் மிச்சம், வேறு என்ன செய்ய முடியும்?
அதுதான் கன சாப்பாடு எக்கச்சக்கம் பண்ண
எங்கே அவையில காணையில் விடிய கோல் பண்ண ஆன்சர் பண்ணல.
வெறும் நம்ம நினைக்கிறேன் கட்டாயம் இதுகளில் காண்றோம், இன்னும் காணையில்.
நாளைக்கு தான் இருக்கணும் சாட்டர்டே.
ஆ
நானும் நாளே வர பிளான்.
ஆ
சும்மா வந்த காப்பில் நிப்பாட்டி போட்டேன்.
ஆ ரைட் ரைட். ஆனால் இது ஒரு மூணு நாளும் பெறலாம், ஒரு ஃபன் தானே.
அதான் நான் வீடியோவே பிளான் எடுக்காமல் இருக்கேன். ஏன்னா எனக்கு நித்திர பிரச்சனை.
ஆ சரி சரி.
அப்போ நித்திரையோட வந்து பண் பண்ணலான்னு பார்த்தேன்.
ஆ நல்லா போகுது.
ஓகே நல்லா போகுது. ஆனால் இந்த முறை கண்ண பேர் என்ஜாய் பண்ணிவிடும்.
ஆமாம், நல்ல வெதர் இப்போ மூணு நாளும் நல்ல வெதர்.
ஓ
ஞாயிற்றுக்கிழமை முப்பது டிகிரி. அப்போ நல்ல இது எக்கச்சக்கமான சாப்பாட்டு கடை இருக்குது, ஐஸ்கிரீம் கடை, வளமாக போகல. இதுக்கெல்லாம் எக்கச்சக்கமான தமிழாக்கள் இருக்கிறேன் தானே.
சாப்பாடு தானே முக்கியம் இங்கே.
அஞ்சு.
விதம் விதமாக அது என்னத்தை தந்தாலும் சாப்பிட்டு டேஸ்டாக தான் இருக்கு.
ஆமாம். ஓ ஆமாம் ஆமாம்.
இல்லை இங்கே சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வடிவாக இருக்கு. இல்லை
அப்போ உங்களோட கல்யாணத்தை பிரிஞ்சாங்க, அதுதான் இப்போ தற்போதைய.
கல்யாணம் ஒன்பதாம் மாதம் பிளான் பண்ணியிருக்கிறேன்.
ஆ
அதுக்கு அடுத்தடுத்த தகவல்கள் வீடியோவில் தருவேன்.
ஆ ரைட் ரைட்.
என்ன செய்கிறது ஒரு ஒரு பிரச்சனை, பெரும் பிரச்சனையாக கிடக்கு.
ஆ
லைக் அந்த சொல்கிறது ஆட்கள் எத்தனை பேர் எத்தனை பேர் புக் பண்ணுறன்றது தெரியாமல் இருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அதால் பெண்டிங்கில் போட்டு டேட்டை புக் பண்ணி இடத்தையும் சொல்லி வச்சிருக்கு.
ஆ இப்போ நீங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணால் அப்புறம் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் காசு ஒவ்வொரு தரம் போகிறது.
இத்தனை பேரண்டு அதால் இத்தனை பேருன்றதை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல.
யா யா ஓகே ஓகே.
நான் இப்போ லைக் எப்படி இந்த வாரத்துக்கு கன்ஃபார்ம் பண்ண வேணும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஆக்களை சொல்லியில் வேணும்.
அப்போ அப்பா வேறு அப்பா வரேன் நான் வெட்டிங்கு.
அப்பா கட்டாயம் பெறத்தான் வேணும்.
ஆ
ஆனால் அவர் பயமாக கூட வந்தால் லோக் பண்ணி போடுவோம் மாட்டேங்க, நிற்க பண்ணிடுவோம்.
ஆ
ஆனால் அவர் இந்த முறை வந்து போனாருன்னா திருப்பி கனடா வரையிலாது.
ஆ
ஓ அவருக்கு அந்த வரிய கணக்கு மாறிடும், பிஆர்லாம் போயிடும்.
ஓ ஆனால் வந்துட்டு போகலாம் தானே, நின்றுட்டு போகணும்.
அப்போ வந்து நின்றுட்டு நின்றுட்டு போகணும். கொஞ்ச காலம் நின்று போனால் தான் இதாகும்.
அவ அபி தனிச்சு போமில்ல, அவன் ரெண்டு பேரும் போனான். அம்மா போனா.
அம்மாவும் போனால் இப்போ அம்மா போகலாம், என்ன நின்றுட்டாள் ஒரு வரியா, அப்போ இன்னொரு வரியா அங்கே இருக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அப்பா தான் பிரச்சனை. ஏன்னா அப்புறம் மூணு மாதத்தில் வலிக்கிட்டேன்.
ஆ வேலைக்கு. அப்போ அவர் வந்து நிற்கட்டும், அபியோட கதைச்சு கொண்டிருக்கலாம்.
அதான் கனடா என்ன மாதிரி உங்களோட நியூஸில் தான் பார்க்குறவர்.
கனடா இப்போ கொஞ்சம் டஃப்பாக போய் கொண்டு தெரியும் தானே, வேலை வாய்ப்புகள் சரியாக குறை சரியான.
சரியான ட்ரஃப் என்ன
இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப், கனடாவோட நான் இனி பேச்சுவார்த்தை இல்லை, ட்ரேட்டை பற்றி கதைக்க மாட்டேன்.
வரக்கூடாதானே அவன் வச்சு சாவடிச்சு உனக்கு எல்லாரும் இதை.
ஆனால் அவைக்கு இப்போ யூரோப்போட ட்ரேட் பண்ணுறத விருப்பம் இல்லை தானே.
ஓ
அவ தான் சொல்கிறத கேட்கணும் மாட்டேன் மாதிரி ஒரு சர்வ சர்வதிகார ஒரு ஆட்சி மாதிரி தானே. அதனுடைய இங்கே வந்து சரியான கொஞ்சம் படானா தான் போகும் அடுத்த ஒரு என்னடா இப்போ கனாலத்துக்கு அடுத்த ஒரு வருஷத்துல பாதிப்பு கூட தெரியும்.
அடுத்த ஒரு வரி இல்லை கனகாலத்துக்கு. ஓ
என்னடா இப்போ கணவருக்கு வேலை இல்லாமல் இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கிறோம். அவே ஒன் இயருக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கும். அதுக்கு அப்புறம் என்ன செய்கிறன்றது தான் பெரிய பிரச்சனை. ஸோ அந்த வகையில் சரியான கஷ்டமாக தான் இருக்கு.
அண்ணன்கிட்ட வந்தால் இல்லை நியூஸும் கேட்கலாம். நீங்கள் நியூஸு தேவைன்னா அடிச்சுக்கிட்டா கேட்பீங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது வாழ்கிறது, கொஞ்சம் செலவுகள் கூட என்று மட்டும் தெரியும்.
ஆ
மற்றபடி அந்த பெரிய அளவில் நியூஸ் தெரியாது. அதெல்லாம் கதைக்க வார இல்லை அதில் பற்றி. ஓகே
நாங்களும் என்ன சும்மா அந்த நியூஸில் பார்க்குறானே, டெய்லி பார்க்குறேன். இப்போ அதெல்லாம் ஒன்றில் இருந்து பார்த்து அப்போ என்ன சாப்பிட்ட நீங்கள்? எப்படி உங்களுக்கு இன்றைக்கு பார்க்க இருக்கு இந்த ப்ரோக்ராம்?
நல்லா இருக்கிறேன்னு நாங்களும் அந்த அந்த மூடா வரையில டயர்ட் உடம்பு.
ஓ
நேற்று ஒரு மணி நித்திர கொள்ளையில வெறும் டயர்ட்.
ஆ ஆ ஆமாம், அதான் நான் ஆள் வித்தியாசமாக இருக்கு.
ஆளை பார்க்க தெரியும், நித்திரை இல்லை. நாங்கள் நாளை தான் வருவோம் பிளான் பண்ணோம். அப்போ அதுக்குள்ள வந்த உடனே காலை வச்சுட்டோம்.
ஆ ஒரு நாளைக்கு மாறும் தானே.
இனி இப்போ வலிக்கிட போகிறோம். நாளை தான் டைம் எடுத்து வர வேணும்.
ஓ வேற நாளைக்கு இன்னும் க்ரௌடாக இருக்கும். ஏன்னா மனோ நாளைக்கு தான் பாரு பாட்டு. இன்றைக்கு இன்றைக்கு சும்மா பாட்டு இல்லாமல் மனோ நாளைக்கு தான் நான் பாரு.
அப்போ இன்றைக்கு யார் வரா? ஓ
நாளைக்கு தான் இந்த மெயினான ப்ரோக்ராம் நார்மலாக.
ஓகே ஓகே ஓகே, அதான் பிரச்சனை.
யா
அப்போ நாளே தான் இந்த கோஷ்டி. அதான் நான் யோசிச்சேன் என்ன ப்ரோக்ராம் டிஃப்ரெண்ட்டாக நடக்குதுன்னு. ஏன்னா லேட்டும் ஆகிட்டுது.
யா இப்போ டான் யா இல்லை நாங்கள் நாளைக்கு வாங்க.
ஓகே, அப்போ எல்லாரும் நாளை வாங்க. அண்ணன் போட்டுருவீங்களா? இல்லை
ஆமாம், இன்றைக்கு இரவை போடுவேன். ஏன்னா
நாளைக்கு போட்டு விடுங்க. உங்களை பாலப்பம் கொத்துரட்டின் ரெடி. ஆமாம்,
ஓ நாளைக்கு வேற்ற வீடியோவில் வரும், இன்றைக்கு எண்டில் வரும்.
இந்த நாளைக்கு நான் போடுவேன்.
பாருங்க.
நாளைக்கு ஒரு நல்ல கேள்வியோட வரணும் உங்களை எல்லாரும்.
ஓ ஓகே ஓகே பாய்.
எல்லாம் ரெடியாக வாங்க கேள்விக்கு.
ஆ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சவர்மா செய்கிற அந்த அதெல்லாம் இருக்குது. பாருங்க, இதுவும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, போ வந்து சொன்னால்
இருக்கும் வரை போராடு, இறப்பென்றே கிடையாது, லட்சியங்கள் போயாது, இருட்டில் நீதி மறையாது. மானமுள்ள தமிழா வரலாறு படை, மானமுள்ள தமிழா வரலாறு படை, ஆறு படை, ஆறு படை, ஆறு படை.
ஓ அது இப்போ மாற்றி மாற்றி கொடுங்க. ஆ இல்லை, பாலப்பன் ரெண்டு மூணு அப்பம் பத்து ரூபாண்ணே. ஆ பாலப்பன் ரெண்டு. ஓகே.
எப்படி போகுது வியாபாரம் எல்லாம்? ஆ, சொல்லுங்க, என்னென்ன விற்கிறீங்கன்னு சொல்லுங்க. ஆ, போகுது.
நல்லா இருக்கு.
ஆ, இன்றைய முதல் நாள் சம்மர்ல என்ன முதலாவது ப்ரோக்ராம்.
ஆ,
ஆ,
அந்த வீடியோ பார்க்கணும்.
இன்றைய முதல் நாள் எப்படி போகுது? ஆ, ரைட்டு. வணக்கம். என்னடா
வணக்கம்
என்ன என்ன அந்த பிரைம் லீகல் சர்வீஸ்ன்னு சொல்லி இந்த இருக்குது.
வணக்கம்.
எப்படி போகுது? எப்படி இருக்கிறீங்க?
நல்லபடியா போகுது.
ஆ ஆ, இன்றைய முதல் முதல் சம்மர் ப்ரோக்ராம் முதல் நாள்.
நல்ல சூப்பர். ரெண்டே தானே ஸ்டார்டிங். முதலாவது என்ஜாயா இருக்கு. இவ்வளோ பேரையும் முரளியா பார்க்கறது சந்தோஷமா இருக்கு.
ஆ, என்னம்மா நாளைக்கு என்ன கூட வரும்? நாளைக்கு தான் மனோ வாரா.
நாளைக்கு பதினோரு மணிலேருந்து பதினொரு மணி வரைக்கும், காலம் பதினொரு மணிலேருந்து பதினொரு மணி வரைக்கும்.
ஆ ஓ, ஆனால் இரவு மனோ பாட்டு நாளைக்கு தானே ஸ்டார்ட்.
நாளைக்கு தான் மனோவார்.
ஆ, அப்போ அதில் என்னென்ன இதுகள்?
As usual உங்களுக்கு தெரியும், நாங்கள் லீகல் சர்வீசஸ் செய்யறோம். நாங்கள் எல்லா விதமான லீகல் சர்வீசஸும் இருக்குது.
ஆமாம். ஆ
கிரிமினல் இருக்குது, இமிகிரேஷன் இருக்குது, ஃபேமிலி லாஸ் இருக்குது, வில்ஸ் எழுதணுமெண்டா வில்ஸ் செய்யலாம், real estate selling closing, sales purchase agreement எல்லாமே நாங்கள் செய்து தருவோம்.
ஆ, okay. ஓ
அதை விட வேற கவர்மெண்ட் டாக்குமெண்டேஷன் நீங்க ஃபில் பண்ண போறீங்க, பென்ஷன் ஃபோன் செய்யறதோ, இஐஓ, பர்த் சர்டிஃபிகேட் எல்லா விதமான இதுவும் செய்யறோம் நாங்க.
ஆ உங்களோட உங்களோட லொக்கேஷன் சொன்னா ரா பிளாசா இங்கே இதில் இருக்கு.
எங்களோட லொகேஷன் வந்து ரா பிளாசாவில் இருக்குது.
Okay யா
Unit two three one. மேலே வந்தீங்கன்னா சரி, Morningside and Finch. Contact பண்றேன்னா nine o five three three four six eight five.
ஆ அப்படி அந்த இம் இம்
மற்றது இப்ப ரெஃப்யூஜின்ற அப்பீல்ஸ், ரீ அப்பீல்ஸ் எல்லாமே நாங்க செய்யறோம். ஃபெடரல் கோர்ட் ரிவ்யூ எல்லாமே செய்யறோம் நாங்க.
ஓ இப்போ கனவேட்ட ஒரு கேள்வி வந்து அதை என்ன அக்செப்ட் பண்ணுவீனமா அக்செப்ட் பண்ணிக்கணுமா?
கட்டாயம் அக்செப்ட் பண்றாங்க. இப்ப நாங்கள் கொடுத்த கேசஸ், நான் நான் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், அஹ் எங்கள்கிட்ட செய்த நிறைய பேரோட விசிட்டர் விசா கேசஸே அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்குது.
ஆமாம். ஆ ரைட்.
கேசஸ் வந்து இப்ப ஜ- உங்களோட நரேஷன் வந்து சரியான கிரெடிபிலிட்டியோட இருந்துட்டா, ஒரு ரெஃப்யூஜி அக்செப்ட் பண்றதுக்கு என்ன கிரெடிபிலிட்டி தேவையோ அதோட இருந்தேன்னு சொன்னா ஜென்யூன் ரீசன் இருந்தா உங்களை கேஸ் அக்செப்ட் பண்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ
அஹ் அப்ப அதுதான், அதை நீங்க கவனமா பாத்தீங்கன்னா, கேஸ் உங்களோட நரேஷனை கவனமா பாத்தீங்கன்னா.
சரி. ஓ நன்றி நன்றி. பார்க்குறவ எங்களுக்கு தேவைன்னா உங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
கட்டாயம். Thank you, thank you, thank you.
ah thank you. இதுதான் சூர்யா ஜுவல்லரி. தெரியும் முதல்ல அஞ்சூறு பேருக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி போகுது இன்றைக்கு? ஆ நல்லா போகுதா? ஆ முதல்ல அஞ்சூறு பேரும் பார்த்துருக்காமா? சரி பார்ப்போம் உங்களுக்கு. வணக்கம் அண்ணா, எப்படி போகுது?
வணக்கம் வணக்கம். எங்க போய் ஜனத்தை காணே இல்லையா?
ஆ இன்றைக்கு இல்லையே, நாளைக்கு தான் மனோ வரேன்னா நாளைக்கு தான் நல்ல க்ரௌட் வர போகுது.
மனம் வந்தா தான் ஜனம் பெருமோ. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் மனுஷன் இல்லையா?
இன்றைக்கு பாட்டு போட்டால் தானே ஸ்டேஜில் வந்து.
அப்ப அதை கேட்கறது என்ன?
அப்போ உங்கள் கடை வழியை பாருங்க, ரெஸ்டாரண்ட் எல்லாம் முட்டி வலியுது.
அட போக்கையா,
உங்களோட அந்த எப்படி போகுது உங்களோட அந்த அஞ்சூறு பேர்ட்ட வியாபாரம்?
அஞ்சூறு பேரை வியாபாரம் அது போகுது, அது வந்து எடுக்கிறாங்க.
ஆ ஆ ஏன்னா அந்த விலைக்கு இங்கே எடுக்கல. அதான
பதினஞ்சு பதினஞ்சு இது இங்கே தான் பதினஞ்சு, கடையில நாற்பத்தஞ்சு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஐட்டமும் இருக்குது. பாருங்க, இங்கே இதெல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு போகுது. கூடுகள் எல்லாம் இங்கே பாருங்க, ஃபைவ் டாலர்ஸ் ஃபைவ் டாலர்ஸ்.
பின்னால இந்த சைட்டால அங்க அந்த சாப்பாடு கடை கடந்து இந்த ரோட்டு கடையில ரோட்டு கடை பக்கம்.
ஆமாம் சொல்லுங்க, அப்போ எப்படி போகுது? ஆ இந்த அம்மா இருக்கிற ஜிடிஎஸ் வரைக்கும் இந்த கடை இருக்குது. எல்லாம் இந்த குழந்தை பிள்ளைகளுக்கான எல்லா சாமான்களும் இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் எடுத்துட்டு போகலாம். இங்கே இருக்குது. ஆ இதுகள் எல்லாம் இருக்குது. இதில் ஃபைவ் டாலர்ஸு கார் இருக்குது. கிணறு இருக்கு. இங்கே சின்ன பிள்ளைகளை கார் பிடிக்கும். ஃபைவ் டாலர்ஸ் வந்தீங்கன்னு சொன்னால் எடுத்துட்டு போகலாம்.
சரி அம்மா, வாரம்மா. இந்தியாவில் இன்னும் ஒரு கடை ஒன்று இருக்குது, சூர்யா ஃபேன்சின்னு. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிற எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ, வணக்கம்.
யா யா சரி சரி, பரவாயில்ல.
ஆ ஆ எப்படி போ அங்கே எப்படி உங்களோட அஞ்சூறு பேர் வியாபாரம் எப்படி போகுது?
அஞ்சூறு பேரு நல்லா போய் கொண்டிருக்குது.
ஆ
அதான் போய் கொண்டிருக்குது.
இங்கே வேறுங்க, நல்ல க்ரௌட் இருக்கு. நான் அதை விட நல்ல சாமான கணக்காக இருக்குது.
Immigration matters. With over a dozen practice areas, our team works across legal matters, big and small, always with your best outcome. If you or someone you care about needs legal help, come speak with me today. I'm here to help.
இந்தியாவில் மற்ற கடைகளும் இருக்கு.
At Pace Law, we are proud to stand with the Tamil community, offering trusted legal support to individuals and families across Ontario and beyond.
இன்றைக்கு எக்கச்சக்கமான crowd இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே கன கடைகள் இருக்குது, உடுப்பு கடைகள் அது.
My name is Purani Swarnabala. I represent Pace Law Firm, where we provide clear, compassionate legal guidance across personal, family, business, and immigration matters. With over a dozen practice areas, our team works across legal matters, big and small, always with your best outcome in mind. If you or someone you care about needs legal help, come speak with me today. I'm here to help.
தீயினில் எரியாத தீபங்களே, தேசத்தில் நிலையான வேதங்களே, தீயினில் எரியாத தீபங்களே, என் தேசத்தில் நிலையான வேதங்களே.
இது இது இந்தியன் மியூசிக் ஐயா, களத்திற்கு காடங்கள்ல மியூசிக் இந்தியன்.
மண்ணினில் விதையான முத்துக்களே, நாம் மாதவம் செய்து பெற்ற சொத்துக்களே, நெஞ்சினில் நெருப்பேந்தி வாருங்கள். பூக்ககளின்றி தவிக்கின்றது, பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது, ஆலமரம் வேர்களின்றி அலைகின்றது, அந்தி மத்தி யாருமின்றி அழுகின்றது. ஆற்றினிலே நீருமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை, நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே இன்று இல்லை. ஆற்றினிலே நீருமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை, நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே இன்று இல்லை. பூத்தகொடி பூக்களின்றி தவிக்கின்றது. நாய் வளர்த்து பாலை வார்த்தால் வாலையாட்டி கொள்ளும், நம்பி பெத்த பிள்ளைகளோ நந்தியினை கொல்.
சரி உறவுகளே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். இதுவரை எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு நல்ல உற்சாகத்தை தரும். மேலும் மேலும் எனது காணொளிகளை எடுக்க எனக்கு ஒரு தூண்டுதலை தரும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canada Anna Vlog. நன்றி உறவுகளே.
ஆ கொஞ்சம் ரைஸ் கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம்.